வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு anbil mahesh Poyyamozhi அவர்கள் வந்து பொதுத் தேர்வு குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். கடந்த சில தினங்களாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னையை போலவே சென்னையை விட மோசமாக தென் தமிழகத்தில் பெரும் மழையும் வெள்ளமும் ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான அமைப்புகளுமே பாதிக்கப்பட்டது. அதில் சொல்லவே வேண்டியதில்லை, பள்ளிகள் கல்லூரிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டது. இங்கே அரையாண்டு தேர்வுகள் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இந்த அரையாண்டு தேர்வுகள் எப்போது நட நடைபெறும் அப்படிங்கிற கேள்வி வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அங்கே மழை நின்றதுக்கு பிறகு சீரமைப்பு பணிகள் செய்யப்பட்டு பாதுகாப்பான சூழலில் பள்ளிகள் திறக்கப்படும், பிறகு பொது அரையாண்டு பொதுத் தேர்வுகள் நடத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மாணவர்களுக்கு வழங்குவதற்காக த்ரூ தமிழ்நாடுக்கு கொஷின் பேங்க்ஸ் வந்து ரெடியாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமும் கூட. மிக முக்கியமான கேள்வியாக இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுத் தேர்வு தள்ளி வைக்கப்படுமா? ஏன்னா சென்னை உட்பட ஐந்து மாவட்டங்களில் வட தமிழகத்துலேயும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, தென் தமிழகத்துலேயும் ஐந்து மாவட்டங்களில் நான்கு மாவட்டங்களில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால் தள்ளி வைக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. கண்டிப்பாக பொதுத் தேர்வை தள்ளி வைக்கிற எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே எலெக்ஷனுக்கான ஏற்பாடுகள் போய்கிட்டு இருக்கிறதுனால தேர்வுகள் தள்ளி வைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஒருவேளை இந்த தேர்வுகளுக்கான பாடத்திட்டங்கள் முடிக்கப்படாமல் இருந்தால், அதாவது பொதுத் தேர்வுக்கான பாடத்திட்டங்கள் முடிக்கப்படாமல் இருந்தால் சனிக்கிழமைகளில் பள்ளிகள் வைத்து பாடத்திட்டம் நிறைவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இனி மாணவர்கள் சனிக்கிழமைகள்லேயே முழு வேலையினால எதிர்பார்க்கலாம். எங்கே சார், ஏற்கனவே சனிக்கிழமைகளில் சிறப்பு வகுப்புகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இனி என்ன புதுசாக நடக்கிறதுக்கு இருக்குதுன்னு நிறைய மாணவர்கள் நினைக்கலாம். பட் இது வந்து அமைச்சருடைய அறிவிப்பு. தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.